அல்ஹம்துலில்லாஹ், நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம், அம்மா பாத். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய மகத்தான கிருபையால் கருணையால் பதினேழு நோன்புகளை நிறைவு செய்துவிட்டு பதினெட்டாவது நோம்பினுடைய தராவிகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இதுவரைக்கும் நாம் செய்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. தொழுத தொழுகைகளை அல்லாஹ் கபூல் செய்வானாக. தொழுகையிலே ஓதப்பட்ட இறை வசனங்களுக்கு நிரப்பமான நற்கூலிகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய காலங்களிலே எல்லா அமல்களையும் இஹ்லாசோடு ஆரோக்கியத்தோடு உள தூய்மையோடு செய்யக்கூடிய நத்தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததியினர்கள் அகில முஸ்லீம்கள் அத்தனை நபர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமான பெருமக்களே, திருமறை வேதத்திலே முப்பத்தி ஆறாவது சூறாவாக இடம்பெற்றிருக்கக்கூடிய சூரா சூரா யாசின். இந்த யாசின் சூரா குர்ஆனுடைய இருதயம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்படி மனிதனுக்கு இதயம் அவசியமோ, மிக முக்கியமான ஒரு உறுப்போ, அதே போன்று அல் குர்ஆனுக்கு இதயமாக திகழ்வது சூரா யாசின் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காரணம், இந்த சூரா யாசின்ல அல்லாஹ் துன்யாவை பற்றி பேசுகிறான். துன்யா இந்த உலகம் சார்ந்த விஷயம், உலகத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். ரெண்டாவது, இந்த சூரா யாசின்ல துன்யாவுக்கு பிறகு இருக்கக்கூடிய இரண்டாவது உலகம் கபரை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். மூன்றாவதாக இந்த சூறாவில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கபருக்கு பின்னால் அடுத்ததாக இருக்கக்கூடிய உலகமாக ஆஹிரா மறுமை நாளை பற்றி அல்லாஹ் முழுக்க முழுக்க இந்த சூறாவிலே பேசுவதின் காரணமாக துன்யாவும் இருக்கிறது, கபரும் இருக்கிறது, ஆஹிரத்தும் இருக்கிறது என்பதால் இந்த சூரா குர்ஆனுடைய இதயமாக திகழ்கிறது. என்ன விஷயம் என்றால், ஏதாவது ஒரு அதாவது ஒரு உலகத்தை விட்டு இந்த துன்யாங்கிற உலகத்தை விட்டு கபருக்கு போகிறோம். கபருக்கு போனவர்கள் எல்லாம் அங்கே என்ன நடக்குதுன்னு நம்மள்கிட்ட வந்து சொல்ல முடியாது. இதுதான் வித்தியாசம். என்ன நடக்குது அப்படிங்கிறத சொல்ல முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நபிமொழியாக, ஹதீஸாக, குர்ஆனாக அவங்க சொல்லித்தந்த விஷயங்களை நம்ம உள்வாங்கிக்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு கம்பெனிக்கு நேர்முக தேர்வுக்காக வேண்டி போகிறோம் அப்படின்னா, இன்டர்வியூக்காண்டி போகிறோம் அப்படின்னா, நமக்கு முன்னால் இன்டர்வியூக்கு போயிட்டு வரக்கூடியவற்றை நம்ம கேட்டுக்கிறலாம். எந்தெந்த மாதிரி கேள்விலாம் கேட்டாங்க, என்ன பண்ணாங்க, நம்ம எப்படி இது பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறலாம். கேட்டுட்டு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கபருக்கு போனவங்கள்ட்ட நம்ம கேட்க முடியுமா? எப்படி என்ன ஏது அப்படிங்கிறத கேட்க முடியாது. அதுதான் உலகத்திற்கும் அடுத்த உலகத்திற்கும் உண்டியான வித்தியாசமாக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சங்கைக்குரியவர்களே, இந்த சூறால சூரா யாசின் பொதுவாகவே எல்லாத்துக்கும் மனன மனனமான ஒரு சூறா தான். இந்த சூரா யாசின்ல அல்லாஹ் அற்புதமான ஒரு ஆயத்தை அறிமுகப்படுத்துவான். வமன் நுஅம்மிருஹு நுனக்கிசுஹு ஃபில் ஹல்க். வமன் நுஅம்மிருஹு, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா யாருக்கு ஆயுளை நாம் அதிகமாக கொடுத்தோமோ, அல்லாஹ் சொல்கிறான், ஆயுளை யாருக்கு நாம் அதிகமாக கொடுத்தோமோ நுனக்கிசுஹு ஃபில் ஹல்கு, அவர்களை உடல் அமைப்பை தலைகீழாக மாற்றி விடுவேன் என்பதாக அல்லாஹ் சொல்வான் சொல்கிறான். ஆயுள் அதிகமாக கொடுக்கப்பட்டவருக்கு அவரை நான் மீண்டும் தலைகீழாக மாற்றி குழந்தை பருவத்திற்கு கொண்டு வந்து விடுவேன் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு சொல்கிறான். அதாவது கிழவனை குழந்தையாக நான் மாற்றுவேன் என்பதை இந்த ஆயத்து நமக்கு சொல்லித் தருகிறது. கடைசியாக அஃபலா யாக்கிலூன், நீங்கள் சிந்திக்க கூடாதா என்பதாக ஒரு வினாவோடு இந்த ஆயத்தை அல்லாஹ் நிறைவு செய்கின்றான். இந்த ஆயத்தினுடைய பொருள் அதுதான். அதாவது நாம் பிறந்து குழந்தையாகி அதற்கு பிறகு வாலிப பருவத்தை அடைந்து வயோதிக நிலையை அடைகின்ற பொழுது எப்படி குழந்தையாக இரு இருந்தோமோ அத்துணை விஷயங்களையும் அல்லாஹ் குழந்தை பருவத்தை போன்று அல்லாஹ் நமக்கு அந்த வயோதிக நிலையிலே அல்லாஹ் கொடுப்பான் என்பதை இந்த ஆயத்தில் நமக்கு சொல்லித் தருகின்றான். பொதுவாகவே மனிதன் ஒரு பத்து ஸ்டேஜில் வர்றான். மனிதன் பத்து ஸ்டேஜில் வர்றான். முதல் ஸ்டேஜு ஒன்றுமே இல்லாதவன், ஒன்றுமே இல்லாதவன், நம்ம எங்கேயுமே இல்லை, ரூஹாத்தே இருந்தோம், உடல் இல்லை, உயிர் இல்லை, ஒன்று அந்த அமைப்பில் வந்து முதல் ஸ்டேஜ். அவன் ஒரு பொருளே கிடையாது, ஒரு செய்யே கிடையாது என்பதாக முதல் ஒன்று. அடுத்ததாக மண்ணாக மாறுகிறான், அடுத்து இந்திரிய துளியாக மாறுகிறான், அடுத்து இரத்த கட்டியாக சதை கட்டியாக மாறுகிறான், அதற்கு பிறகு குழந்தையாக வெளிவருகின்றான், அதற்கு பிறகு வாலிப பருவத்தை அடைகின்றான், அதற்கு பிறகு அவன் வயோதிக நிலையை அடைகின்றான். அடுத்ததாக வயோதிகத்தையும் தாண்டி ஒரு நிலை இருக்கிறது, அதுதான் அறுதல் உமர். அறுதலுல் உமர் என்று சொல்லக்கூடிய குடுகுடு கிழவனாக மாறுகிறான். கடைசியாக மரணம் என்ற அந்த ஸ்டேஜுக்கு வருகின்றான் என்பதை நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். இந்த பத்தையும் ஒரு மனிதன் அடைந்து விடுகின்றான். அல்லது அல்லாஹ் யாருக்கு விரைவாக எடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகிறானோ அவர்களை குழந்தையாகவோ வாலிப பருவத்திலேயோ அதெல்லாம் அல்லாஹினுடைய நாட்டத்திலே உட்பட்டது. பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு இவ்வளவு நிலைகள் இருக்கிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. சங்கைக்குரியவர்களே, இந்த ஆயத்து நமக்கு நிறைய செய்திகளை நமக்கு சொல்லித் தருது. பொதுவாகவே ஒரு மனிதன் பிறந்து அவன் பிறந்ததிலிருந்து அவனுடைய கடைசி எண்டினுடைய வயசு எவ்வளவு அப்படின்னா நாற்பது.
கடைசி எங்களுடைய வயசு நாற்பது. அந்த நாற்பதை அவன் அடைந்து விட்டால் அதோடு அவனுடைய வளர்ச்சிகள் எல்லாம் வளர்ச்சிகள் எல்லாம் நின்று விடுகிறது. பல்லு, உடல், உடல் உறுப்புகள் இதெல்லாம் வளருமோ அதெல்லாம் நாற்பதுக்குள்ளவன். நாற்பது வந்துருச்சு அப்படின்னா எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்போ போயிட்டு ஒரு பந்து சுவத்தில் முட்டிட்டு மறுபடியும் நம்மள்கிட்ட வருமா இல்லையா? அது மாதிரி ஒரு ஊஞ்சாவை நம்ம இழுத்து தள்ளி விட்டோம்னா நேராக போயிட்டு நம்மள்கிட்டயே மீண்டு வருமா இல்லையா? அது மாதிரி நாற்பதை கடந்ததற்கு பிறகு அவன் ரிவல்ஸிலே வர ஆரம்பிக்கின்றான் என்பதைத்தான் இந்த ஆயத்து நமக்கு சொல்லித்தருது. நாற்பதுலேருந்து அப்படியே வரிசை அப்படியே வருகின்றான். அவனுடைய உடல் உறுப்புகள் எல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பயர் ஆக ஆரம்பிக்குது, காலாவதியாக ஆரம்பமாகிறது. அப்படியே வந்து கடைசியாக குழந்தை பருவத்திலே வந்து அவன் நிற்கின்றான் என்பதாக நமக்கு இந்த ஆயத்தை நமக்கு சொல்லித்தருது. அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அர்தலில் உமர், யா அல்லாஹ் கேவலமான வயசை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று சொன்னார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வயசு அறுபத்தி மூணு வஃபாத்து. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வயசு அறுபத்தி மூணு வஃபாத்து. உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வயசு அறுபத்தி மூணு வஃபாத்து. மூவருமே மூ கரெக்டான அதே வயசுல தான் வஃபாத்தானாங்க. அந்த மூணு நபர்களும் அடங்கப்பட்ட இடமும் அதே வரிசையில் தான், ஒரே வரிசையில் ஒரே இடத்தில் தான் அவர்களும் அடங்கப்பெற்றார்கள். சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ஆளை பார்க்குறோம், ஏதாவது ஒன்று செஞ்சிடறாரு, ஒருத்தரை பற்றி பேசிகிட்டு இருப்போம், டக்குன்னு அவர் வந்துடுவார். நம்ம வாயில் டக்குன்னு என்ன வரும், ஆயுசு நூறுங்க வந்துட்டீங்களா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? நூறு இரநூறு முந்நூறு முக்கியம் அல்ல. நமக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஆயுசு நூறு இரநூறு முந்நூறு முக்கியம் இல்லை. கடைசி வரைக்கும் கடைசி வரைக்கும் நாம் பிறருடைய உதவியை நாடாமல் ஆரோக்கியமாக கொடுக்கக்கூடிய ஆயுள் தான் சிறந்தது என்பதை இந்த ஹதீஸ் நம்ம இந்த ஆயத் நமக்கு அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. பிறருடைய உதவியை நாடி நாம் வாழவே கூடாது, அதுதான் கேவலமான வயசு என்பதாக இந்த ஆயத் நமக்கு சொல்லுது. கேவலமான ஆயுள், கேவலமான வயசு, நம்மளால எதுவுமே செய்ய முடியாது, பிறருடைய உதவி கண்டிப்பாக வேணும். அப்படிப்பட்ட ஆயுசு நமக்கு தேவையில்லை. அல்லாஹ்ட்ட அதைத்தான் நம்ம கேட்கணும். யா அல்லாஹ், நான் பிறருடைய உதவியை நாடும் அளவிற்கு வருவதற்கு முன்னால் யா அல்லாஹ் நீ என்னை ஏற்றுக்கொள்வாயாக என்று கேட்கணுமே தவிர, எனக்கு இருநூறை கொடு, எனக்கு முந்நூறை கொடு, எனக்கு நானூறை கொடு அப்படிங்கிற அந்த அடிப்படையில் நம்பரை அடிப்படையாக வைத்து நாம் அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தக்கூடாது, கேட்கக்கூடாது என்பதை நாம் விளங்க வேண்டும். அந்த அடிப்படையில் வயதானவர்கள் வயதானவர்கள் அந்த வயதானவர்களுக்கு அந்த குழந்தைகளுக்கும் உள்ள வித்தியாசம் நிறைய உண்டு. வயதானவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் உள்ள வித்தியாசம் நிறைய செய்திகள் உண்டு. குழந்தைகளுக்கு பல்லு முளைக்காதல்லவா, பொக்க வாயோட சின்ன குழந்தைகள் பேசும், அதை நம்ம ரசிப்போம். என் குழந்தை பேசுதே பல்லு முளைக்காம அப்படின்னு நம்ம ரசிப்போம். அதே நேரத்தில் வயசானவங்களுக்கு பல்லு முளைச்சி விழுந்துடும் இல்லையா?
விழுந்ததற்கு பிறகு அவங்களுக்கும் பொக்கவாயாக போயிடும். அவங்க பேசும்போது நமக்கு ஒரு எரிச்சல் வரும், அவங்க பேசும்போது எரிச்சல் வரும். இந்த ஆயத்தை அதுதான் சொல்லுது. உன் குழந்தை வந்து பல்லில்லாமல் பேசும்போது ரசிக்கிறாய், உன் தந்தை பல்லில்லாமல் பேசுகின்ற பொழுது உனக்கு என்னடா வெறுப்பு என்பதாக இந்த ஆயத்தை நமக்கு கேட்குது இல்லையா? அதே போன்று நிறைய செய்திகளை நாம் சொல்லலாம். பேசும் பொழுது குழந்தைகளுக்கு முத முதல்ல பேசும் பொழுது அவங்களுடைய பேச்சில் வந்து தடுமாற்றம் ஏற்படும். சின்ன குழந்தைகள் அந்த தடுமாற்றத்தை பார்த்து என் குழந்தை ஆஹா எவ்வளோ அழகாக என் குழந்தை பேச ஆரம்பிக்குது, தடுமாறி தடுமாறி தத்தப்புத்தான்னு பேச ஆரம்பிக்குது அப்படிங்கிறத நீ ரசிக்கிற. உன் தந்தை வயதானவர்கள் அவர்கள் வயோதிக நிலையை அடைந்ததற்கு பிறகு அவர்களுடைய பேச்சிலே தடுமாற்றம் வருகின்ற பொழுது உனக்கு என்னடா வெறுப்பு என்பதாக இந்த ஆயத்தை நம்மை பார்த்து கேட்கிறது. அப்போ வயோதிகர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய, பெற்றோர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய கண்ணியத்தை, மாண்பை எப்படி கொடுக்க வேண்டும் என்பதை இந்த ஆயத்து அழகாக முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று குழந்தைகளுக்கு பிறருடைய உதவி தேவைப்படும். குழந்தைகளுக்கு குளிக்க ஊற்றணும், சாப்பாடு ஊட்டணும், எல்லாம் பண்ணணும், ட்ரெஸ் மாற்றி விடணும், எல்லாமே நம்ம தான் செய்யணும். அதே நேரத்தில் வயதானவர்கள் நம்முடைய பெற்றோர்கள் வயோதிக நிலை அடைகின்ற பொழுது அவர்களும் அந்த ஸ்டேஜுக்கு வருவாங்க. அவங்களுக்கு ட்ரெஸ் மாற்றணும், குளிக்க ஊற்றணும், சுத்தம் பண்ணணும், சாப்பாடு ஊட்டி விடணும், எல்லாம் பண்ணணும். குழந்தைக்கு ஊட்டி விடும் பொழுது ரசிக்கிறாய், சிரிக்கிறாய், ஆனந்தம் அடைகிறாய். உன் தந்தைக்கும் பெற்றோருக்கும் நீ ஊட்டி விடுகின்ற பொழுது, மாற்றுகின்ற பொழுது உனக்கு எதுக்கு வெறுப்பு? நீ நேர கொண்டு போய் ஒரு அனாதை இல்லத்திலே சேர்க்கிறாய் அல்லது அன்னை இல்லத்திலே சேர்க்கிறாய், இது ஏன் என்பதாக இந்த ஆயத்தை நம்மை பார்த்து இப்படி நிறைய கேள்விகள் நமக்கு கேட்குது. குழந்தைகள் ந நடக்கின்ற பொழுது அது தடுமாறும், அதே மாதிரி பெரியவர்கள் நடக்கின்ற பொழுதும் தடுமாறுவார்கள். அந்த பிள்ளை நடக்கும் பொழுது ஆனந்தம் அடைகிறாய், இவர்கள் தடுமாறும் பொழுது உனக்கு என்னடா கோபம் என்பதாக இந்த ஆயத் நம்மை பார்த்து நிறைய விஷயங்கள் அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குழந்தைகள் நமக்கு நிறைய பிடிவாதம் பிடித்து சில பொருட்களை வாங்கி கேட்கும், அல்லது சொல்ல வார்த்தைகளை நம்ம சொல்கிற விஷயங்களை அது புரிஞ்சுக்கிறாது, ஏற்றுக்கிறாது குழந்தைகள். அதே மாதிரி தான் வயசானவங்களுக்கு பிடிவாதம் இருக்கும், நம்ம சொல்கிறத அவங்க புரிஞ்சுக்கிற மாட்டாங்க. குழந்தை செய்யும் பொழுது அது சேட்டை செய்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் அடைகிறாய். அதே நேரத்தில் பெரியவங்க செய்யும் பொழுது என்ன இவர் இவ்வளோ பெரிய வயசான மனுஷரை சொல்கிறத புரிஞ்சுக்கிற மாட்டாரு, பிடிவாதம் பண்ணுறாரு அப்படிங்கிற கோபம் உனக்கு என்ன என்பதாகவும் இந்த ஆயத்து அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. சங்கைக்குரியவர்களே, ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவுக்கு வருகின்றேன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த பெரியவர்கள் முதியவர்கள் இவர்கள் விஷயமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நான்கு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறத சூரத்து பனு இஸ்ராயீலில் இருபத்தி மூணாவது ஆயத்தில் அல்லாஹ் சொல்கிறான். முதலாவதாக, வயசானவங்க நம்ம வீட்டில் இருந்தால், பெரியவர்கள் பெற்றோர்கள் நம்ம வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய விஷயத்தில் நாளை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஆகணும் கண்டிப்பாக. அல்லாஹ் இதை கட்டளையாகவே கடமையாகவே நமக்கு சொல்கிறான். ஒன்று, அவங்கள பார்த்து அவங்களுடைய செயல்பாடுகளை பார்த்து சீ அப்படின்னு சொல்லக்கூடாது, வெறுக்கக்கூடாது. இது ஒன்று. ஏன் என்னடா இப்படி பண்ணிட்டீங்க, சா சூ அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த வார்த்தை நம்மளுடைய நாவிலிருந்து ஒருபொழுதும் வந்துவிடக்கூடாது. இரண்டாவதாக அல்லாஹ் சொல்றான், வலா தகுல்லஹுமா உஃபு, உஃபுனா சீ அப்படிங்கிற வார்த்தை குர்ஆன்ல பதிவாகி இருக்கு, அது சொல்லக்கூடாது. ரெண்டாவதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன சொல்கின்றார் என்றால், வலா தன்ஹர்ஹுமா, அவர்களை பார்த்து நீங்கள் விரட்டக்கூடாது. ஏன் இங்கே உட்கார்ந்துருக்க, அவங்க சொன்னா புரியாதா, உள்ள போய் உட்காரு, உனக்குன்னு தட்டு இருக்குல்ல, அதில் சாப்பிட வேண்டியது தானே, நீ ஏன் முன்னாடி வந்து உட்கார்ந்துருக்க, என் நண்பர்கள்லாம் வந்திருக்காங்க கொண்டிருக்காங்க, எப்போ பார்த்தாலும் இங்கிட்ட அங்கிட்டு ஓடிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்க, இது போன்ற விரட்டுதல் ஒருபொழுதும் கூடாது. அல்லாஹ் வன்மையாக கண்டிக்கிறான் பெரியவர்களையும் பெற்றோர்களையும். இரண்டாவது நாம் செய்யக்கூடாத செயல். மூன்றாவதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித்தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒழுக்கம் என்னவென்றால், வலா தன்ஹர்ஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அந்த முதியவர்களிடத்தில் நீங்கள் அழகான முறையில் சங்கையான வார்த்தைகளை நீங்கள் பேசுங்க, எரிஞ்சு விழுகாதீங்க, திட்டாதீர்கள், தடித்த வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. நீங்கள் அழகான முறையில் அவங்கள்ட்ட நீங்கள் என்ன செஞ்சுக்கிறீங்க, நீங்கள் பேசிக்கிறீங்க, சங்கையாக பேசிக்கிறீங்கன்னு மூணாவது சொல்கிறான். நாலாவதாக அல்லாஹ் நமக்கு செய்யக்கூடிய உபதேசம், அந்த முதியவர்கள் பெற்றோர்களிடத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னா, வஹ்ஃபில் லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா, நீங்கள் அவரிடத்துல எந்த அளவிற்கு நீங்கள் இரக்கத்தை காட்ட வேண்டுமோ அந்த அளவுக்கு அவர்கள் மீது இரக்கப்படுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த நாலு விஷயத்தை உங்களுடைய ஈன்றெடுத்த பெற்றோர்கள் அல்லது பெற்றோர்கள் அல்லாத மற்ற முதியவர்கள் வயதானவர்களிடத்தில் நீங்கள் இந்த நாளையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். ஏனென்றால் அவர்கள் வந்து அதே இடத்திற்கு நீங்களும் வர இருக்கின்றீர்கள். ஒரு ரேஷன் கடையில் வரிசையில் நம்ம நிற்கிறோம் அப்படின்னா அந்த வரிசை வந்து ஸ்பீடாகவும் போகும். சில நேரத்தில் அப்படியே நின்ற இடத்துலையே அப்படியே நிற்போம், சில நேரத்தில் நின்ற இடத்துல அப்படியே நிற்போம். ஒரு மருத்துவமனைக்கு போய் நம்ம டோக்கன் போட்டு ஒரு மருத்துவரை பார்க்கணுன்னு உட்காந்துட்டு இருக்கோம்டா, ஒரு பேஷண்ட்டை ஒரு டாக்டர் வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் கன்சல்டிங் பண்ணிக்கிட்டு இருப்பார். சில நேரங்களில் ஒவ்வொரு மூணு நிமிஷத்துக்கு பின்னாடி என்ன செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, டக்கு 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 டக்குன்னு பார்த்து பார்த்து அனுப்பக்கூடிய மருத்துவர்களும் இருக்காங்க இல்லையா? அது மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அந்த எண்ணிக்கைகள். நமக்கு வேகமாகவும் நாட்கள் ஓடும் அல்லது குறைவாகவும் நமக்கு நாட்கள் ஓடும். அந்த நேரத்தை நாம் எவ்வளவு அழகான முறையில் அல்லாஹ் ரசூல் சொல்லி தந்த முறையில் நம்ம அதை பயன்படுத்துகின்றோம் என்பதில் நாம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த ஆயத் அழகான முறையில் நமக்கு சொல்லித் தருகிறது. அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், வமன் அம்மிர்ஹுல் நக்கிசு ஃபில் ஹல்க், யாருக்கு ஆயுள் நாம் அதிகமாக கொடுத்திருக்கின்றோமோ அவர்களை தலைகீழாக பிரட்டி மீண்டும் அந்த குழந்தை பருவத்திற்கு அவர்களை மீட்டி கொண்டு வருவோம். நீங்கள் சிந்திக்கக்கூடியவராக நீங்கள் இருக்க வேண்டாமா என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை பார்த்து அல்லாஹ் கேட்கின்றான். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹும் ரசூலும் எப்படி வாழ வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கட்டளையிட்டானோ அதன் பிரகாரம் வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள்புரிவானாக. முதியவர்களுக்கும் பெரியவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் கண்ணியம் செலுத்தக்கூடிய நத்தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்கி அருள் புரிவானாக. நம் ஆயுளை அல்லாஹ் பரக்கத்தான ஆயுளாக ஆக்கி ஆரோக்கியமான ஆயுளாக ஆக்கி தந்தல் புரிவானாக. வாஹு தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.